அனைவருக்கும் முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, வெள்ளத்தனைய மடநீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள மலரின் தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும் என்கின்ற விளக்க உரையாக என்றும் என்னை அழைத்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள், ஒரு களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் tamilnadu டில் இளைஞர்களாக இருக்கின்ற யாராக இருந்தாலும் அவர்களிடம் நாங்கள் சொல்லுகின்ற முதல் பெயர், சென்னைக்கு போ, துறைமுகம்னு ஒரு தொகுதி இருக்கும், அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் யார் என்று கேள், அவங்க சொல்லுவாங்க. அவங்கள பார்த்து நீ உன்னுடைய செயலாற்றலை நீ நிரூபிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்படி அண்ணனருடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு தாழாத ஊக்கத்தை பெற்று இன்றைக்கு தமிழர்களெல்லாம் தலைநிமிர வேண்டும் என்று மறைந்தும் மறையாமல் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நினைவு நாளை போற்றுகின்ற விதத்தில், அதுவும் குறிப்பாக இந்த ஏழாம் ஆண்டு என்று வரும் பொழுது அவர் சார்ந்திருக்கின்ற நிகழ்ச்சியினுடைய தொகுப்பு இங்கே அண்ணன் என்னிடம் வழங்கும் பொழுது ஏறத்தாழ பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆரம்பித்தது திருவண்ணாமலை மாவட்டம், முடிவு செய்வது நிறைவு செய்வது Trichy மாவட்டம் என்று மிக சிறப்பான முறையில் இந்த அழைப்புதலை என்னிடம் காட்டிய பொழுது பத்தாவது நிகழ்வாக எந்த நிகழ்வு அந்த ப ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு புகைப்படம் என்று சொல்லும் பொழுது பத்தாவது நிகழ்வாக நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களும் சேகுவாரா அவர்களும் இருக்கின்ற இந்த புகைப்படத்தையோடு இருக்கின்றதை எனக்கு வழங்கியவர் நம்முடைய சேகுவாரா பாபு என்று சொல்லக்கூடிய நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு எடுத்து நாங்கள் சொல்லுவோம். அப்படி இன்றைக்கு அதற்காக ஒரு தலைப்பு, போராளி ஓய்வதில்லை, மறக்க முடியுமா என்கின்ற பத்தாவது நிகழ்வாக சுயமரியாதை ஒளித்தந்த கலைவர் தொகையிலிருந்து வழிதந்தார் தலைவர் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கெல்லாம் இன்றைக்கு நிதி வழங்கி அவர்களை பெருமைப்படுத்துகின்ற ஒரு நல்ல நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆறாவது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர்கள் அண்ணன் ஐசிஎஃப் முரளி அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, கழக சட்டத்துறையினுடைய துணை செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் சந்துரு அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் வருகை தந்திருக்கின்ற புனிதவதி எத்திராசன் அவர்களே, சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வானவில் விஜய் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, சுதா தீனதயாளன் அவர்களே, தனசேகர் அவர்களே, வரவேற்பு நல்கியிருக்கின்ற தாவூத் பி அவர்களே, யோகப்பிரியா தனசேகரன் அவர்களே, அமுதா பொன்னிவளவன் அவர்களே, ஸ்ரீதனி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற ஆதவன் மணி உள்ளிட்ட இயக்கத்தில் இருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓயாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கின்றார் என்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் துயில் கொண்டுகின்ற அந்த இடத்தை ஒவ்வொரு நாளும் அதை பார்த்து பார்த்து, ஏன் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளுடைய நினைவுகள்லாம் எங்கே இருக்குமோ அந்த இடத்தை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து அதை அலங்கரித்து அதை பெருமைப்படுத்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, இதுபோன்று அவருடைய ஏழாவது நினைவு ஆண்டிலும் பல்வேறு விதமான நிகழ்வின் மூலமாக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய பயனாளிகளுடைய அந்த பட்டியலெல்லாம் பார்க்கும் பொழுது, ஏதோ நாங்களும் நிகழ்ச்சி நடத்துகிறேன் அப்படின்னு கடமைக்கு நடத்துவதை காட்டிலும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடை நமக்கு கற்றுத்தந்த நம்முடைய இயக்கத்தின் சார்பாக நான் நடத்துகின்றேன். என்னுடைய பயனாளிகள் எல்லாம் பாருங்கள், எப்படிப்பட்டவர்களை நாங்கள் பயனாளிகளாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பறைசாற்றுகின்ற விதமாக அவர் நடத்துகின்ற அந்த நிகழ்ச்சிகள். அதற்கு முதலில் நம்முடைய அண்ணன் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர்களுக்கும் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நன்றிகள் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த இயக்கம் துவங்குவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய கொள்கை வழிகாட்டியாக இருந்த தந்தை பெரியார்களுடைய நகர், அவர்களுடைய பெயரில் நகர். அதே போன்று நம்முடைய ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்று சொல்கிறாரே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், பேரறிவு சிலை என்று சொல்லுகிற உண்மை, அப்படி இருக்கின்ற நம்முடைய திருவள்ளுவருடைய பெயரில் இருக்கின்ற அரங்கம். இதில் முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய இந்த ஏழாவது ஆண்டு நினைவு நாளை நாம் இன்றைக்கெல்லாம் இன்றைக்கு அனுசரிக்கின்ற ஒரு நாளாக இது அமைந்திருக்கின்றது. ஆக அந்த விதத்தில்தான் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய மாண்புமிகு மாநகராட்சியினுடைய மேயராக இருந்தாலும் சரி, அவங்க சொன்னது போல இன்றைக்கு இது போன்ற சுய உதவி குழுக்கள் இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே விதை போட்டவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சுதந்திரம் என்பது அவர்களை சென்றடைய வேண்டும் என்று நினைத்ததின் காரணமாகத்தான் தருமபுரி மாவட்டத்திலே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது போன்ற மகளிர்களுக்கான சுய உதவி குழுக்களை அவர் உருவாக்கி தந்தார். ஏறத்தாழ இன்னைக்கு இருக்கிற கணக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் குழுக்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் இருக்கின்றது. அதில் உறுப்பினர்களாக ஐம்பத்தி நாலு லட்சம் பெண்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கான பெருமை. ஓராண்டு ஈராண்டு இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்து உங்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருக்கின்றதோ அப்பொழுதுதான் மகளிருக்கான அந்த சுய உதவி குழுக்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அந்த பணியை நாம் தொடர்ந்தது முத்தமிழர் கலைஞர் காலத்திலிருந்து இன்றைக்கு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்ததிலிருந்து, அவர் துணை முதலமைச்சராக இருந்ததிலிருந்து, ஏன் இன்றைக்கு நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் உயர்திரு udhayanithistalin அவருடைய காலம் வரைக்கும் இன்றைக்கு மகளிர் சுய உதவிக் குழுக்களை இன்றைக்கு நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்து அதற்கான பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் பெருமையோடு அடிக்கடி எடுத்து சொல்லுவது, அதிக நிகழ்ச்சி மட்டுமல்ல அதிகப்படியான நேரத்தை நான் துணை முதலமைச்சராக இருந்தபொழுது எதற்கு நான் செலவிட்டேன் என்று சொன்னால் அது மகளிர் சுய உதவி குழுக்களுடைய நிகழ்ச்சிகளில்தான் என்று பெருமையோடு எடுத்து சொல்வார். நின்று கொண்டு அவர் சொல்லும் பொழுதெல்லாம் நின்றுக்கிட்டு நான் சுய உதவி குழுக்கள் நான் கொடுத்துட்டே இருப்பேன், நிதியை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் அந்த குழுக்களுக்கு அந்த சுழல் நிதியை நான் வழங்கும் பொழுது ஒரு தாய்மார் என்னை வந்து கேட்பாங்க, ஏம்மா ஏன்பா நின்றுக்கிட்டே கொடுக்குறியே, உனக்கு கால்கள் வலிக்காதா என்று சொல்லும்போது அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் சொல்வார், ஆமாம் கால் வலிக்கும் தான், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்னா கால் வலிக்கும் தான், ஆனால் அந்த நிதியை நான் கொடுக்கும் பொழுது உங்களுடைய முகத்தில் இருக்க அந்த முகமலர்ச்சியை பார்க்கும்பொழுது என்னுடைய கால் வலியெல்லாம் பறந்து விடுகிறது என்பதை பெருமையோடும் பொறி போடும் பல்வேறு நிகழ்ச்சியில் அவர் சொல்லியிருப்பார். ஏன் அவருடைய தாய் வீடாக இருக்கின்ற இந்த கொளத்தூர் தொகுதியிலும் பல முறை அவர் கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஆக அப்படி உங்களை எல்லாம் சொந்த காலில் நிற்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுதும் சரி, அல்லது அதற்கு முன்பு அமைச்சராக பொறுப்பேற்றும் பொழுது நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவரிடம் விட்ட கட்டளை என்பது ஒன்றே ஒன்று தான்.
tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மகளிர் சுய உதவிக் குழு தோழிகளை சந்தித்து நீ உரையாடிவிட்டு வர வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை நீ அறிய வேண்டும் என்கின்ற அந்த கட்டளை. அந்த கட்டளையை செயல்படுத்துவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தோழர்களுக்கு ஒரு கட்டளை இட்டார். என்னவென்று சொன்னால், என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் மலர் கொத்து தருவதோ அல்லது என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் பொன்னாடையை நீங்கள் போர்த்தி தருவதோ இது போன்ற நிகழ்வுகளை தவிர்த்து விட்டு எங்களுடைய மகளிர் சுய உதவி குழுக்கள் என்னென்ன பொருட்களை தயாரிக்கிறார்களோ அதை எனக்கு நீங்கள் பரிசாக வழங்க வேண்டும் என்று சொன்னவர் அவர். இப்படி பார்த்து பார்த்து மகளிர் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, சுயதொழிலை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் ஏறத்தாழ இந்த நாலு வருஷத்தில் மட்டும் புதிதாக தொடங்கப்பட்ட மகளிர் சுய உதவி குழுவோட எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் குழுக்கள் என்பதை நீங்கள் மறந்திருக்கக்கூடாது. சரி, குழுக்களை மட்டும் இவ்வளோ நாங்கள் கொண்டு வரோமே என்று வரும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு ஒரு இலக்கு. சரி, கடந்த ஆண்டு முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவி நம்ம வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு நம்முடைய இலக்கு என்பது முப்பத்தி ஏழாயிரம் கோடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இலக்கையும் இன்றைக்கு தொடர்ந்து இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருப்பவர் நாங்கள். இங்கே நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்கள் சொன்னது போல் ஏறத்தாழ நம்ம ஆட்சிக்கு வந்தது போல ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற கோடி ரூபாய் கடன்களை நாம் தள்ளுபடி செய்திருக்கிறோம் என்பதெல்லாம் இங்கே பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். ஆக இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இயக்கம், அதுவும் குறிப்பாக பெண்கள் என்று வரும்பொழுது இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த பொருட்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, நம்ம துணை முதலமைச்சர் எனக்கு பரிசாக அதை தாருங்கள் என்று சொன்னார்னு. கிட்டத்தட்ட ஓராண்டில் மட்டும் சட்டமன்றத்தில் நின்று பேசுகிற ஓராண்டில் மட்டும் அது போன்று விற்பனை செய்த அந்த மகளிர் சுய உதவி குழுக்களுடைய அந்த பொருட்களுடைய அந்த விலை மதிப்பு மட்டும் ஏறத்தாழ முந்நூறு கோடி ரூபாய் என்று அவர் சொல்லும்பொழுது நாங்களாம் வியப்பாக பார்த்தோம். அதை நாங்கள் அவர் எந்த அளவுக்கு ஒன்றிணைந்து இந்த திட்டத்தில் அவர் அதிகம் கவனம் செலுத்துகிறார் என்பதை எங்களால் கண்கூடாக அதை உணர முடிகிறது. சார், அவர்தான் அப்படின்றது அவருடைய தாத்தா முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அவர் காலகட்டத்தில் என்னென்னலாம் செய்திருக்கிறார். குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை நாம் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியா அரசு பள்ளி முப்பது சதவீதம் பெண்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டும். தொடக்க கல்வியா தொடக்க கல்வி முழுவதும் ஆசிரியர்களாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னதிலிருந்து சரி, இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அது மட்டும் தான் செஞ்சாரா? உள்ளாட்சி அமைப்பா முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு வழங்க வேண்டும். காவல்துறையா காவல்துறை பெண்கள் பணியாற்றிட வேண்டும். திருமணமா பெண்களுக்கு திருமண நிதி உதவியா அது சார்ந்து என்னென்ன திட்டங்கள்லாம் என்னென்ன வகுப்புகளை நீ படித்தாய் என்று சொன்னால் உனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான அந்த திருமண உதவியை நாங்கள் தருவேன் என்று சொன்னதாங்க. அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக பெண்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே சொத்துல சம பங்கு உண்டு என்கின்றதை நிறைவேற்றி தந்தவர் முத்தமிழர் கலைஞர். சரி, கலைஞர் அவருடைய காலகட்டத்தில் இதெல்லாம் செஞ்சிட்டார். அடுத்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சரி, இந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதை நம்ம எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்?
இதன் மூலமாக பெண்களுக்கு என்ன விதமான திட்டங்கள்லாம் கொண்டு வரலாம் என்று வரும்பொழுது வெறும் இல்லத்தை மட்டும் இயக்குவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தையும் இயக்குவது பெண்கள் தான், பெண்கள் தான் நாட்டின் கண்கள் என்பதை உணர்ந்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் விடியல் பயணம். ஏன் இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டிருக்கார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஏறத்தாழ ஐம்பத்தோரு மாதங்களில் ஐம்பதாயிரம் ரூபாயை சேமித்திருக்கிறார்கள் இந்த விடியல் பயணத்தின் மூலமாக ஒவ்வொரு பெண்களும் என்பதை பெருமையோடு இன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படி பெண்களுக்கு என்னென்னு தேவை? விடியல் பயணமா? விடியல் பயணம். வீட்டில் பொம்பளை பிள்ளை படிக்குதா, தயவுசெய்து பன்னிரெண்டாம் வகுப்போட நிறுத்திடாதீங்க, அந்த பிள்ளையை உயர்கல்விக்கு சேருங்க. அதுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லுகிறேன் அந்த புதுமை பெண் திட்டம். இன்னைக்கு ஏறத்தாழ உயர்கல்வி இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால உயர்கல்விக்கு சேரக்கூடிய பெண்கள் மட்டும் சேரக்கூடிய சதவீதம் மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்கின்ற இந்த புள்ளி விவரம். ஸோ இது மட்டும்தான் செஞ்சாரா? காலை உணவு திட்டம். பல பெண்கள் பல விதமான வேலைக்கு போகும்போது புள்ள சாப்பிட்டுச்சு போச்சா, சாப்பிடாம போச்சா, இல்லை நேற்று ஆக்கி வச்ச சோறு நம்ம சூடு பண்ணி வச்சோமே அதை சாப்பிட்டாங்களா என்பதெல்லாம் கவலையோடு வேலைக்கு போயிட்டு இருந்த அந்த பெண்கள் இனத்தை மனதில் வைத்துக்கொண்டு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இருபது லட்சம் பிள்ளைகள் இன்றைக்கு காலமாக சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. முதல்ல வயிறார சாப்பிட்டுட்டு கிளாஸ் ரூம் போய் உட்காரு. நீ உட்காந்துனா உன்னோட மெமரி பவர் உனக்கு கூடும், உனக்கு உனக்கான அட்டென்ஷன், நீ பாடத்தை நல்லா கவனிப்ப, அதெல்லாம் கடந்து நீ பள்ளிக்கூடத்துக்கு முறையாக வருவாய் என்பதை உணர்ந்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கி அதையும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ இதற்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கிற விதத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறோம். பெண்களை நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினச்சினால தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்களுடைய சதவீதத்தால் நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதம் பெண்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகளாகத்தான் இருக்கிறார். அதனால தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே எத்தனை பேர்னா அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு பெண் பிள்ளைங்களும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும் பொழுது தெரியாத இடத்துல போய் தங்கிடக்கூடாது, அதையும் அரசாங்கமே உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தோழி அப்படிங்கிற ஒரு விடுதியை கொண்டு வந்து அந்த தோழி விடுதியில் போய் இன்றைக்கி அந்த பெண் பிள்ளைகள்லாம் இன்றைக்கி போய் அங்கே சேர்றாங்க இன்றைக்கி. ஸோ இப்படி எல்லா விதத்துலையும் நம்முடைய பெண்களுக்கான எல்லா விதமான நலத்திட்டங்களையும் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு உள்ளாட்சி அமைப்பில் அன்னைக்கு முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்தார் என்று சொன்னால் இன்றைக்கி அதை ஐம்பது சதவீதமாக அமல்படுத்தியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் இங்கே மேலே உட்காந்துருக்கின்ற நம்ம சரிதா மகேஷ்குமாராக இருந்தாலும் பிரியா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒன் ஆஃப் the பயனாளிகளாக இன்றைக்கி மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள்லாம் வலுப்படுத்திட வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறாங்க, ஒரு மேடை போட்டு இப்படிலாம் பண்ணுறாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம். அது ஒரு ஈடுபாடு தேவை. அந்த ஈடுபாடு கொண்டிருக்கின்ற ஒரு கொள்கை கூட்டத்தை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் தன்னுடைய வலதுகரமாக வைத்திருக்கிறார் என்பதை எங்களால் உள்ளபூர்வமாக அதை உணர முடிகிறது. ஆனால் தான் எங்களுடைய மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி பண்ணோம்னா ஒரு ரெஃபரன்ஸாக ஒன்று எடுக்கணும்ல, யாருப்பா செய்கிறது ரெஃபரன்ஸாக எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சா நான் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலும் ரெஃபரன்ஸ் புக்காக பார்க்கக்கூடியது நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்களை தான்.
ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இன்றைக்கி பார்த்து பார்த்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிற பெண்கள் நீங்கள் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் அஞ்சு மாதம் இன்னும் ஏழு மாதம் தான். ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கும் சேர்த்து பரீட்சை இன்னும் ஏழு மாதத்துக்கு இருக்குது. அது அந்த ஏழு மாதத்தில் பரீட்சையில் நூற்றுக்கு நூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது என்கின்ற நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அச்சாணியாக இருக்க போது யாருன்னு சொன்னால் எதிரே அமர்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொரு பெண்கள் மட்டும்தான். ஆம்பளைங்களை பொறுத்த வரைக்கும் ரோட்டோரமாக ரோட்லேயே மெயின் ரோட்லேயே நடந்து ஓட்டு கேட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். ஆனால் பெண்கள் நீங்கள் மட்டும்தான் ஒவ்வொரு வீட்டோடைய அடுப்பங்கரைக்கு வரைக்கும் சென்று இந்த நாட்டு நடப்பை எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய உரிமையை பெற்றவர்கள் நீங்கள் தான். ஆக நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இன்றைக்கி முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர். ஒவ்வொரு திட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக tamilnadu என்ன பண்ணுதுன்னு பாருங்கப்பா, அதை நாம் செய்ய வேண்டும் என்று மற்ற மாநில முதலமைச்சர்கள் தங்களுடைய அதிகாரிகளை இங்கே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த அதிகாரிகளை இங்கே வந்து பார்த்துட்டு இந்த திட்டத்தை இப்படி தான் நீங்கள் செயல்படுத்துறீங்களா, ரொம்ப சந்தோஷங்க, நாங்களும் எங்கள் ஊரில் இந்த செயல்படுத்துறோங்க, அதை கற்றுக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கத்தின் மிகப்பெரிய வெற்றியாக அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், குறிப்பாக இந்த கொளத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏன் நம்முடைய ஒட்டுமொத்த முதலமைச்சருக்கு நீங்கள் தொடர்ந்து வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு முத்தமிழர் கலைஞருடைய புகழ் ஓங்குக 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 என்று சொல்லி இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.